வணக்கம் நண்பர்களே. சென்ற தலைமுறை பெத்தவங்களால ஒத்துக்கவே முடியாத முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குன்னு போன வாரம் சொன்னேன்ல. அது என்னன்னா வேற என்னங்க, காதல் தான். ஏன்னா அவங்க காலத்துல காதல் அப்படின்னு சொல்றதே கெட்ட வார்த்தை. அப்படி இருக்கிறப்போ அவங்களால தன் பிள்ளைகள் காதலிக்கிறத ஒத்துக்க முடியுமா? ஏகப்பட்ட காரணங்கள் சொல்வாங்க, ஜாதி, மதம், ஸ்டேட்டஸ் அப்படின்னு. இதனாலேயும் இந்த தலைமுறைக்கும் போன தலைமுறைக்கும் சிக்கல் வருது. மேம்போக்கா பார்க்கும்போது இப்பெல்லாம் யாரும் காதல் திருமணங்களை தடுக்கிறதில்லைன்னு தோணினாலும் பெரும்பான்மையான பெத்தவங்க இந்த திருமணங்களை ஒத்துக்கிறதே இல்லை. இதுக்கு முக்கியமான காரணமா சொல்றது ஜாதியும் மதமும் தான். இது இரண்டும் ஒருவேளை ஒத்து போச்சுன்னா அப்புறம் ஸ்டேட்டஸ காரணம் சொல்வாங்க. ஆக அவங்களுக்கு காதலை ஒத்துக்க கூடாது, அவ்வளவுதான். இதனாலேயும் பிள்ளைங்க பெத்தவங்களை விட்டு பிரிஞ்சு போறத பாக்குறோம். அவங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கைய அவங்க வாழ்ந்துட்டு தான் போகட்டுமே, கொஞ்சம் விட்டு கொடுக்கலாம்ல. நமக்கு பிடிச்ச சினிமாவில் மட்டும் ஹீரோவும் ஹீரோயினும் எப்படியாவது ஒன்று சேர்ந்துடணும்னு தானே நம்ம ஆசைப்படுறோம். பெரும்பாலும் சுபமா முடிகிற படங்களை தானே நமக்கு பிடிக்குது, அதைத்தானே வெற்றி படங்களாக்கி கொண்டாடுறோம். காதலுக்கு இடைஞ்சல் தர வில்லனை நமக்கு பிடிக்க மாட்டேங்குது படத்துல. ஆனா நிஜத்துல அந்த வில்லனே பெரும்பாலும் நாம தானே. நிஜத்துல பிள்ளைங்க ஆசைய நாம மதிக்கிறதே இல்லை. அப்படியே அரைகுறை மனசோட ஒத்துக்கிட்டாலும் பிடிக்காத மருமக அல்லது மருமகனோட கைப்பட்டாலும் குத்தம், கால்பட்டாலும் குத்தம்னு எல்லாத்துலயும் குறை. அப்புறம் எங்க நிம்மதியா ஒன்னா இருக்கிறது? பிரிஞ்சு போக வேண்டியதுதான். இப்படி இரண்டு பக்கமும் மாத்தி மாத்தி குத்தம் சொல்லிக்கிட்டே காலத்தை ஓட்டுறதால இன்னைக்கு வரைக்கும் இந்த தலைமுறை இடைவெளின்றது குறையிற வழியவே காணோம். இருக்க இருக்க இந்த இடைவெளி ஜாஸ்தியாயிட்டே தான் போகுது. இந்த பிரச்சனைய எப்படித்தான் குறைக்கிறது? முதல்ல நாம என்ன விதைக்கிறோமோ அதைத்தான் அறுவடை பண்ண முடியும். பிள்ளைங்க வளர்ற போதே நாம சொல்லித்தர வேண்டிய விஷயங்களுக்கு முன்னால நாம அவங்க முன்னாடி எப்படி நடந்துக்கிறோம்ன்றது ரொம்ப முக்கியம். நாம நம்ம பெத்தவங்களை எப்படி பார்த்துக்கிறோம், நம்ம வாழ்க்கை துணையை எப்படி நடத்துறோம், பக்கத்து வீட்டுக்காரங்களோட எப்படி பழகுறோம், பெண்களை எப்படி மதிக்கிறோம், இந்த வரிசையில சகிப்புத்தன்மை, பகிர்ந்து சாப்பிடுறது, இல்லாதவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச உதவியை செய்யறது, இது எல்லாமே வரும். இதெல்லாம் நாம அவங்களுக்கு சொல்லித்தந்து வர்றது இல்லை, நம்மளை பார்த்து இதெல்லாம் அவங்க கத்துக்கும் போதுதான் ஆரோக்கியமான சமுதாய சூழல் உருவாகும். ஆரோக்கியமான சமுதாயம் உருவாகும் போது அங்க தலைமுறை இடைவெளி எல்லாம் காணாம போயிருக்கும்.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்ன்ற அடிப்படைய முதல்ல நாம புரிஞ்சிக்கணும். வாழு வாழ விடு அப்படிங்கிறத முதல்ல நாம கடைபிடிக்கணும். மாற்றம் நம்ம கிட்ட இருந்து ஆரம்பிச்சதுன்னா இங்க எல்லாமே தன்னாலே மாறும் சகாக்களே. வேறொரு தலைப்புடன் அடுத்த வாரம் சந்திக்கலாம். உங்கள் கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளுங்களேன். நன்றி, வணக்கம்.